செங்கிஸ்கான் மங்கோலிய பேரரசை அமைத்த மங்கோலிய பேரரசர் ஆவார். ஆயிரத்து இருநூற்றி ஆறாம் ஆண்டு மங்கோலிய துர்க்கிய இனக்குழுக்களை இணைத்து மங்கோலிய பேரரசை இவர் கட்டமைத்தார். இவர் சிறப்பாக இராணுவத்தை அணிவகுக்க செய்வதில் உலகளவில் மிகையாக பாராட்டப்பட்டவர். உலக வரலாற்றில் மிகவும் குறிப்பிடத்தக்க இராணுவ தலைவர்களுள் ஒருவராக கருதப்படுகிறார் செங்கிஸ்கான். உலகை ஆண்ட பெரும் சாம்ராஜ்யத்தில் செங்கிஸ்கானுடையதும் ஒன்று. எண்ணற்ற மனைவிகளும் மக்கள் செல்வமும் கொண்டவர் செங்கிஸ்கான். இப்போது செங்கிஸ்கான் பிறப்பிலிருந்து இறப்பு வரை மேற்கொண்ட வரலாற்று பயணத்தை பற்றி பார்ப்போம். செங்கிஸ்கான் டெல்லுங் போஸ்டாக் எனும் இடத்தில் ஆயிரத்து நூற்றி அறுபத்தி ரெண்டாம் ஆண்டு பிறந்தவர். தனது அறுபத்தி ஐந்தாவது வயதில் இவர் மரணமடைந்தார். பிறக்கும் போதே செங்கிஸ்கானுக்கு இரத்த கட்டி இருந்ததாக கூறப்படுகிறது. உலகில் மாபெரும் சாம்ராஜ்யங்களில் செங்கிஸ்கானுடையதும் ஒன்றாகும். செங்கிஸ்கான் மிக உயரமானவர். நீளமான தாடி வைத்திருந்தார். சிவப்பு நிற முடியும் பச்சை கருவிழிகளும் கொண்டிருந்தார். ஐரோப்பிய மற்றும் ஆசியாவின் கலப்பு தோற்றம் கொண்டிருந்தார் செங்கிஸ்கான். மத்திய ஆசிய இடமாக இருந்த சீனா மற்றும் ரஷ்யாவிற்கு மத்தியில் இருந்த நிலப்பரப்பை அங்கிருந்த மலைவாழ் இனத்தவரின் உதவியோடு கைப்பற்றி மங்கோலிய பேரரசை நிறுவினார் செங்கிஸ்கான். மங்கோலிய பேரரசு பசிபிக் கடலில் இருந்து கிழக்கு ஐரோப்பியா வரை கைப்பற்றி உலகின் மாபெரும் சாம்ராஜ்யமாக திகழ்ந்தது. செங்கிஸ்கானின் ஆட்சியில் சீனா, Korea, Pakistan, Iran, Iraq, Turkey, Afghanistan, Kazakhstan, Armenia, Georgia, Kuwait, Uzbekistan போன்ற பல நாடுகளை ஆட்கொண்டிருந்தது. செங்கிஸ்கான் ஒரு ஆணின் வலிமை அவனது குழந்தைகள் பால் என்ற மனப்பான்மை கொண்டிருந்தான். இவனுக்கு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மனைவிகள் இருந்தனர். அவர்கள் அனைவருக்கும் பல குழந்தைகள் இருந்தனர். ஆசியாவில் இருக்கும் எட்டு சதவீத ஆண்கள் செங்கிஸ்கானின் வழித்தோன்றல்கள் என ஓர் புள்ளி விவரம் கூறுகிறது. ஹிட்லரை விட பல மடங்கு மக்களை படுகொலை செய்திருக்கிறது செங்கிஸ்கானின் இராணுவம். ஒரு சில நாடுகளை கைப்பற்றும் போது ஒட்டுமொத்த மக்களையும் கொன்று குவித்துள்ளார் செங்கிஸ்கான். இவரது ஆட்சியின் கீழ் சுமார் நாற்பது மில்லியன் மக்கள் கொன்று குவிக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. மங்கோலியாவில் குறிக்கப்படாத இடத்தில் எங்கிருக்கிறது என தெரியாமலேயே இருக்கிறது செங்கிஸ்கானின் கல்லறை. இவரது மரணம் எப்படி நேர்ந்தது என்றும் இன்றளவும் தெளிவான கருத்துக்கள் ஏதும் இல்லை. செங்கிஸ்கானின் ஆசைக்கிணங்க அவரது கல்லறை ஓர் நதியின் அடியில் இருக்கிறது என்றும் இதனால் யாரும் தொந்தரவு செய்யாத அளவு கல்லறை காக்கப்படும் எனவும் செங்கிஸ்கான் கருதியதாக ஒரு வரலாற்று கூற்று நிலவி வருகிறது. ஆச்சரியமாக செங்கிஸ்கானிடம் மத சகிப்புத்தன்மை இருந்தது எனவும் பல மதங்களின் மீது செங்கிஸ்கான் மதிப்பு வைத்திருந்தார் எனவும் கூறப்படுகிறது. இஸ்லாம், புத்த மத கொள்கை, கிறிஸ்தவம் என பல மதங்கள் பற்றி கற்று அறிந்திருந்தார் செங்கிஸ்கான். இன வேறுபாடு கொள்கை கொண்டிருந்தார் செங்கிஸ்கான். தனது ஆட்சிக்கு கீழ்ப்பட்டு இருந்த நகரங்களை வேறு இனத்து ஆட்களையும் ஆட்சி செய்ய அனுமதித்தார். செங்கிஸ்கானின் மங்கோலிய சாம்ராஜ்யத்தில் பெண்கள் மரியாதையுடன் நடத்தப்பட்டனர். தனது பத்து வயதில் தன் உடன் பிறந்த சகோதரனையே கொலை செய்தார் செங்கிஸ்கான். தனது பதினாறாவது வயதில் செங்கிஸ்கான் போர்டே என்னும் மங்கோலிய மலைவாழ் இன பெண்ணை திருமணம் செய்து கொண்டார். இதற்கு பிறகு எண்ணற்ற பெண்களை இவர் திருமணம் செய்து கொண்டாலும் போர்டே தான் இவர் ஆட்சியில் பேரரசியாக இருந்தாள்.
மேர்கிட்ஸ் என்பவர்கள் போர்ட்டேவை கடத்தி சென்றனர். கேரித் என்பவர்களது உதவியோடு போர்ட்டேவை காப்பாற்றி வந்தார் செங்கிஸ்கான். இதன் பிறகுதான் செங்கிஸ்கானின் முதல் மகன் பிறந்தான். செங்கிஸ்கானின் இயற்பெயர் தெமுஜின் என்பதாகும். செங்கிஸ் என்றால் சரி, உண்மை என்று பொருள்படும். மேலும் இதற்கு கடல் என்ற பொருள் இருப்பதாகவும் கூறப்படுகிறது. பல போர்கள் வெற்றி என தொடர்ந்து சண்டையிட்டு வந்த செங்கிஸ்கான் ஆயிரத்து இருநூத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு மரணமடைந்தார். ஒரு சில கூற்றுகள் இவர் குதிரையால் தூக்கி எறியப்பட்டு இறந்தார் என கூறினும் செங்கிஸ்கானின் மரணத்தை பற்றிய தெளிவான தகவல்கள் ஏதும் இல்லை.